This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு மினி Vlog மாதிரி தான் இதை சே ஷூட் பண்ணியிருந்தேன். அப்படியே ஒரு லாங் வீடியோவாக இதிலே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா மினி Vlog எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிட்டே இருந்துச்சு. அதனால் அதையும் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லாங் வீடியோவும் சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். அன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் மாதிரி தான் எடுத்திருந்தேன். இப்போல்லாம் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இன்னும் பங்குனி சித்திரையே வரல, அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பயங்கர வெயிலாக இருக்குது. இந்த சித்திரையெல்லாம் எப்படி போக போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த வெயிலுக்கு வந்து மாடியில் ஈவினிங் போல் நின்றுட்டு இருந்தால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் வெக்கடாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஏரியாலலாம் வந்து வெயில் கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணி அதிகமாகவே இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து இப்போல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா துணியை துவைச்சிக்கிறேன். வாஷிங் மிஷின் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து துவைச்சி முடிச்சுக்கலாம். பட் வாஷிங் மிஷின் இல்லை, அதனால் ரெண்டு நாளுக்கு ஒருக்கே வந்து துணியை துவைச்சி எடுத்துக்கிறது. அதுக்குள்ளே ஒரு அலப்பறையை கொட்டிட்டாங்க. அந்த கயிறு மாரி, அதாவது நெப்ளைசருக்குள்ள ஒயரை வந்து வச்சுட்டு மூக்கில் வச்சுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. மரத்தில் தூக்கி போட்டாங்க போல், அதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த இந்த வாட்டி என்னன்னு தெரியல, ஏரோப்ளைன் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டே இருந்துச்சு இந்த ஏரியாவில், பாண்டிச்சேரி சைடில். ஜெட்டும் வந்து அதிகமாக போயிட்டே இருந்துச்சு. அந்த ஈவினிங் டைமு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஏரோப்ளைன் வந்து ரெகுலராகவே வந்து வந்துட்டு போயிட்டே இருக்குது. எதுக்காக வருது அப்படிலாம் தெரியல. பசங்க அதை பார்த்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்திருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு சரி உள்ளார விட்டுருந்தேன். என்ன ஈவினிங் டைமில் வந்து துணி துவைச்சி காய போகிறீங்கன்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி வந்து துணி துவைச்சதை வந்து நான் எடுத்து முடிச்சிட்டேன். போர்வையெல்லாம் இருந்துச்சு, அதை காய போடுறதுக்கு இடம் இல்லை. அதுவும் இந்த போர்வையை வந்து தூக்கவே முடியாது. பார்த்திங்கன்னா பயங்கர வெயிட்டாக இருக்கும். இது எப்படா தூக்குறது அப்படின்னா துவைக்கிறதுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் துவைச்சோம். இப்போ வாஷிங் மிஷின் இருந்தால் ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் வந்து வாஷிங் மிஷின் இல்லாத பட்சத்தில் நான் வந்து கையில் தான் துவைச்சிக்கிட்டு இருக்கோங்கிறதுல தூக்கவும் முடியல, இறக்கவும் முடியல. அந்த போர்வை செம்ம வெயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ இருக்கும் போல். அந்த தண்ணியோடு சேர்த்து தூக்குறப்ப அதை சும்மாவே தூக்க முடியாது. தண்ணியோடு சேர்த்து தூக்குறப்ப ரொம்ப வெயிட்டாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே முடித்து வச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டு பசங்களோட கொஞ்சம் மாடியில் விளாண்டுட்டு அப்புறம் நைட் ரொட்டீன் மாரி தான் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். மீன் குழம்பு மதியம் வச்சுருந்தது இருந்துச்சு. அதை சொல்லிட்டு வேக அதாவது வேக வச்சுட்டு அதை வந்து ஒரு யானத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி சண்டே மாதிரி தான் எடுத்திருந்தேன் நான் விலாகு. அதனால தான் பக்கத்தில் வந்து ஆத்தா வந்து வேர்க்கடலை கொடுத்துருந்தாங்க, மல்லாட்டை பருப்பு.
அதை வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதாவது தண்ணியில், அதாவது மண் நிறையா இருந்துச்சு, அதனால் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தேன் நெல்லி வந்து நானே ரெடி பண்ணுவேன். நெல்லிக்காய் வந்து நான் வெயிட் லாஸ்க்காக வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேனா, அது வீணாக போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதேமாரி வந்து வேக வச்சுட்டு தேனில் ஊற போட்டு எடுத்து வச்சுப்பேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் சக்கரை பாகு இருந்தால் கூட போடலாம், பட் நான் தேன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். சூப்பராகவே இருக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப் மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதை நான் வந்து ஷேர்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் இதிலே ஷேர் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன், ரெண்டு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு பூண்டு பல் இஞ்சி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா தக்காளியில் வந்து நான் அந்த நடு அந்த இதை எடுத்துட்டு அதில் கல் வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தாங்க. அதனாலே வந்து அந்த எப்பொழுதுமே வந்து வந்து அந்த இந்த மேலே உள்ளதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அரிஞ்சு வைப்பேன். சும்மா ரஃப்பாகவே நைஸாக போடணுங்கிற அவசியம் இல்லை, நான் அரைக்க தான் போகிறேங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். என்கிட்ட சாப்பிங் போர்டு இல்லை, சாப்பிங் போர்டு வாங்கணும், அதுக்காக தான் தட்டு ஒன்று வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சும்மாவே அந்த கல்லுலேயே போட்டு கட் பண்ணிக்கலாம், பட் இருந்தாலும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தட்டை கவுத்து போட்டு இதுவுமே நல்லா தான் இருக்குது. நம்ம சாப்பிங் போர்டு யூஸ் பண்ணுற போது பார்த்திங்கன்னா மரத்தில் வச்சுருந்தோன்னா ரொம்ப வீணாக போன மாதிரி ஆகிடும். பட் இந்த தட்டெல்லாம் அந்தளவுக்கு வந்து ஒன்றும் ஆகாது. சில்வர்லேயே இப்போ சாப்பிங் போர்டெலாம் வந்திருக்கு, வேணா வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், பார்க்கலாம் எப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு இப்போ வெங்காயத்தையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பூண்டையும் வந்து சின்ன சின்ன பல்லாக தட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் மிக்சி ஜாரில் அரையுங்கிறதுக்காக இதுமாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இஞ்சியுமே வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இந்த நான் இன்றைக்கி வைக்க போகிறது thuthuvalai soup. அந்த thuthuvalai soup வந்து அடிக்கடி எடுத்துக்கூடாது, ஏன்னா சூடு அதிகமாகிடும் அப்படிங்கிறதுனால அதனால் கொ ஒரு ஒன் வீக்குக்கு ஒன்ஸாக எடுத்துக்கலாம் தாராளமாக, இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கே எடுத்துக்கலாம். இப்போ வெயிலுக்கு வந்து ரொம்ப வந்து தூக்கி விட்டுரும் சளியை. பக்கத்தில் தான் இருந்துச்சு thuthuvalai, அதனால் சரின்னு பறிச்சுட்டு வந்துட்டு பசங்களுக்கும் சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு நாள் வச்சு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வச்சு கொடுக்கல. அந்த அது மேலே உள்ள அந்த முள்ளெல்லாம் எடுத்துருங்க, முள்ளெல்லாம் வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முள்ளெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு அலசு அலசிக்கோங்க. நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா இதுமாரி குட்டி குட்டியாக முள் இருக்கும், அந்த காம்புலேயும் முள் இருக்கும், அதையும் கட் பண்ணி போட்டுருங்க. அதேமாரி முன்னாடி பக்கமும் இருக்கும், பின்னாடி பக்கமும் இருக்கும். எல்லாத்தையும் கழுவி எடுத்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இந்த வெங்காயம் தக்காளி, அதாவது பூண்டு ஃபஸ்ட்டு போட்டு பூண்டையும் இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நான் வெங்காயத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டேன். thuthuvalaiயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த thuthuvalai சூப்புங்கிறது கொடுக்கலாம். அதேமாரி பெரியவங்களுமே வந்து அதாவது சளி அதிகமாக இருக்க பட்சத்தில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கலாம்.
ஏன்னா அந்த thuthuvalai வந்து சளியை அறுக்கிற தன்மை அதிகமாக இருக்குது. பட் இதில் இது என்ன அப்படின்னா சூடு அதிகமாக இருக்கும். சூடு பார்த்திங்கன்னா ரொம்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூட்டை கிளப்பி விட்ரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து அதை ஒன் வீக்குக்கு ஒருக்கா இல்லைனா பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா அந்த thuthuvalai soup எடுத்துக்கலாம். நீங்கள் thuthuvalai ரசம், தூதுவளையிலே வந்து இதேமாரி சூப்பு வச்சு குடிக்கலாம். இல்லைனா குழம்பு மாரி வச்சு கூட அந்த புளிக்குழம்புல வந்து அந்த தூதுவளையை அரைச்சி ஊற்றி செய்வாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். வேணால் recipe கேளுங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா இதுமாரி வதங்கினதுக்கு அப்புறம் தூதுவளையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்தமாரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் வந்து தாராளமாக வந்து தண்ணி வச்சு அதில் வந்து இந்த thuthuvalai அரைச்சி ஊற்றுனதை வந்து போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் என்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சு, அதை போட்டு நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்க பட்சத்தில் ஓட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து பவுட்ரு மாரி நுணுக்கி அதை கூட நீங்கள் வந்து நாங்கள் சேர்த்துக்கலாம் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதில். அன்னைக்கு என்கிட்ட வந்து ஓட்ஸ் இல்லை, சரி கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இருந்துச்சா சரின்ட்டு அதை போட்டு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இது நல்லா கொதிக்க வர ஸ்டேஜில் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றிக்கிட்டு நல்லா கலரி விட்டு எடுத்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ சளிக்கு ரொம்ப நல்லது. மிளகுத்தூளும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட இப்போ வந்து கொத்தமல்லி இல்லை, அதனால நான் போடலை. அதுமாரி போட்டு இறக்குனீங்க அப்படின்னா டே டேஸ்ட்டான சூப்பு ரெடி ஆகிடும். நான் பசங்க எல்லோரும் சேர்ந்து உக்காந்து குடிச்சிட்டோம். ரெண்டு நாள் வச்சு குடிச்சிருந்தோம். கொஞ்சம் வந்து பசங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அன்றைக்கி மேட்ச் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்தியா நியூசிலாந்து மேட்ச்சுன்னு நினைக்கிறேன், அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப டஃப்பாகவே போயிட்டு இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அன்றைக்கி ஃபுல்லாக, அதாவது எப்போ மேட்ச் முடிஞ்சிச்சோ அப்போ தான் நாங்கள் படுத்தோமே. அது வரைக்கும் வந்து மேட்ச் பார்த்துக்கிட்டே இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த டிஷ்வாஷ் லிக்யூடு வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நூறுரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லாவே இருக்குது. அதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இதுமாரி டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் வந்து இதுமாரி ஒரு டப்பாவில் போட்டு ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ தான் வந்து இந்த சிங்க்கெல்லாம் கழுவுனேன். பட் இருந்தாலுமே வந்து உப்பு அதிகமாக பூத்த மாதிரியே இருக்குது. அதனால் கொஞ்சம் கழுவிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அது அதிகமாக வந்து சோப்பே வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. இந்த உப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்குங்கிறனால வந்து நான் சோப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்காக தான் லிக்யூடு மாறினேன். இப்போயும் வந்து countertop லாம் கழுவி விடணும்.
அதுமாரி பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் countertop, சிங்க்கு, டேப்பு எல்லாத்தையும் கழுவி விட்டாலுமே அது அப்படி தான் இருக்குது. இதுக்கான லிக்யூடு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் இதுமாரி லிக்யூடு ஒரு வாட்டி போட்டு ஆசிட் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சில்வர் பைப்பே வீணாக போயிடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லிக்கு வந்து நான் ஊற வைப்பேன். எப்பொழுதுமே வந்து நான் நைட்டில் தான் இட்லிக்கே ஊற வைப்பேன். எப்போதுமே வந்து ஒரு ரெண்டு படி கிட்ட தான் ஊற வச்சு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா இட்லி தோசை கையில் மாவு இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு, பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதுக்குலாம் ஈஸியாக இருக்குங்கனால இந்த வாட்டி ஒரு மூணு படி கிட்ட போட்டேன். ஒரு ரெண்டரை படி வந்து ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கரிசி, அப்புறம் அரை படி கிட்ட ரேஷன் புழு பச்சரிசி சேர்த்துக்கிட்டு ஊற வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு மூணே கால் கிளாஸு போல் உளுந்து எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து இருந்தால் கூட நீங்கள் கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கூட நல்லாவே இருக்கும். எப்பொழுதுமே வந்து நான் நைட்டே ஊற வைக்கிறனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மார்னிங் எழுந்து அரைக்கிறதுக்கு. பசங்களுக்கு ஸ்கூல் கிளப்புறதோட வந்து அதையும் இதையும் அரைச்சி முடிச்சிருவேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். தோசை வந்து நல்லா செவந்து வருங்கிறதுக்காக நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் உளுந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற உளுந்து கிடையாது, ஒன் இயர் உளுந்துன்னு சொல்லுவாங்கள்ல, வயல்லேருந்து டேரெக்டாக வந்து இது பண்ணுவாங்கள்ல, அந்த உளுந்து தான் நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியெல்லாம் வந்து நான் செடிக்கு ஊற்றிப்பேன். அதனால் வந்து அதில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த உப்பு தண்ணியை மட்டும் நான் செடிக்கு ஊற்ற மாட்டேன், அதை மட்டும் சிங்கில் ஊற்றிடுவேன். அதுமாரி உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு இதுமாரி நல்ல தண்ணியில் போட்டு ஒரு நாலஞ்சு அலசு அலசி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ரேஷன் அரிசியோட வாடையும் வராது, அந்த இட்லியும் வந்து சூப்பராக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதோட ரேஷியோ எல்லாமே வந்து நான் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து நல்ல தண்ணி போட்டு கழுவிட்டு மேலே எடுத்து வச்சு மூடி பாத்திரம் போட்டு மூடி வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் காலைல அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் எப்போதுமே வந்து நைட்டே வந்து இது மாதிரிலாம் எடுத்து வச்சுட்டு countertop லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ஜன்னல்லாம் சாத்திட்டு வந்து படுத்துருவேன். ஏன்னா கொசு வந்து இப்போ அதாவது மழை காலத்தில் கூட அந்த அளவுக்கு கொசு கடிக்கலை, வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கொசு கடிக்குது. அதனால் ஜன்னல்லாம் சாத்தி விட்டுட்டேன். ஜன்னலையும் வந்து இனிமேல் சாத்தவே முடியாது, ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் வேக்காடாக தான் இருக்கும். நைட் ரொட்டீன் வேலை இதோட முடிஞ்சிருச்சு, நான் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.